தமிழ்நாட்டின் பண்டாரம் விஜய். இந்த பண்டாரம் சொல்லுது மக்கள் ஆட்சி நடக்கலையா தமிழ்நாட்டில், உண்மையான பாசிச ஆட்சியாம். அப்போ என்ன சொல்லுது இந்த பண்டாரம்? பிஜேபி பாசிச ஆட்சி கிடையாது, அதான் மக்கள் ஆட்சி, இது பாசிச ஆட்சின்னு. நாங்கள் அன்றைக்கும் சொல்கிறோம், இன்றைக்கும் சொல்கிறோம், இது ஆர்எஸ்எஸ் பூனை குட்டி, பாஜகவின் கைத்தடி இந்த பண்டாரம். இன்னும் இந்த பண்டாரம் சொல்ல, இந்த பண்டாரத்தை சேர்ந்த சின்ன சின்ன பண்டாரங்கள் இல்லையா, அனில் பண்டாரங்கள்ல குஞ்சு, அந்த குஞ்சு பண்டாரங்கள் என்ன எழுதி கொடுக்குது ஐடி விங்கு. உண்மையாக வந்து விஜய்க்கு இந்த மாதிரி எல்லாம் பேச தெரியுமா? இந்த மாதிரி அறிக்கை விட தெரியுமா? இதை ஊடகம் வந்து இதை பெருசாக எடுத்து பண்ணுறாங்க. இந்த சில ஊடகம் இருக்குது தமிழ்நாட்டில், இது வந்து பாகிஸ்தானுடைய கை கைத்தடி இதெல்லாம், பாஜகவோட கைத்தடி, பாகிஸ்தான் தான் சேர்ந்ததெல்லாம். இதை விஜய் வந்து கொண்டாடுறது வர வச்சுக்கின்னு விஜய் பேசானான். எப்படி பேசுவான் விஜய்? எங்களுக்கு தெரியாதா விஜய் எப்படி பேசுவானே? டர்ருங்குது புர்ருங்குது, அதான் பேசுறது அவனோட டைலாக்கு. சிங்கத்துக்கு பிறந்திருக்கேன், புலிக்கு பிறந்திருக்கேன், நான் கீசிடுவேன், நான் பீசிடுவேன் பேசுறது. இந்த இந்த டைலாக்கை தான் இவந்து. இப்போ வர அறிக்கை வந்து உண்மையான விஜய் பேசுறதா? ஒரு நாள் சேலஞ்ச் கட்டுறோம், ஒரு நாள் விஜய் வந்து மேடையில் வேணாம், மேடையில் வந்து அந்த கண்ணை உருட்டுறது, மூஞ்சி வச்சு பார்க்கறது, அது நடிப்பது வேணாம். நிருபர்களை வச்சுக்கின்னு அவர் அந்த ஆளை பேசிட்டோம் டிரெக்டாக. இந்த அறிக்கையெல்லாம் விட்டு நாங்கள் ஒத்துக்கிறோம், விஜய் தான் பேசுறது, இந்த பண்டாரம் தான் பேச சொல்லி. இந்த பண்டாரத்தை பேச தெரியாது, இந்த குட்டி குட்டி பண்டாரம்லாம் பேச வைக்கிற மாதிரி பேச வைக்கிறாங்க. அறிக்கை விடுறதான் தமிழ்நாட்டிங்க.